எல்லாருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வுகள் வளர்ச்சிகள் எல்லாத்துக்குமே மூல காரணமாக இருக்கும் தங்கர் பச்சனுக்கு முதல் வாழ்த்துக்கள். ஒரு மகனை ரெண்டாவது முறையாக பெற்றெடுக்கும் தகப்பனா ஒரு தங்கர் பச்சனுக்கு என் வாழ்த்துக்கள். தாயின் மடியிலிருந்து தாவி குதித்து திரைத்தாய் மடியில் குதித்திருக்கும் தவழ்ந்து கொண்டிருக்கும் அஜித் பச்சானுக்கு என் வாழ்த்துக்கள். இவர் ஏற்கனவே ஒரு அம்மாவனுடைய மனசு இதை பார்க்கும்போது எவ்வளவு குளிரும் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவங்க வயிறு குளிர என்னுடைய வாழ்த்துக்கள். தம்பியை பற்றி முதல்ல இந்த கிருஷ்ணவேணி தியேட்டருடைய பிறவிக்கு வாழ்த்துக்கள். இந்த இடம் வேறு மாதிரி இருந்த ஒரு தியேட்டர் இது. இன்றைக்கி வந்து இப்படி ஒரு அழகு மிளிர காட்சி அளிக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள். அந்த இடத்துல இன்று பிறக்கும் அஜித் பச்சனுக்கு இதுபோல வாழ்க்கை அமையணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் பார்த்தேன், 3 சாங்ஸ் பார்த்தோம், ட்ரெய்லர் பார்த்தோம். இதில் ஒன்றும் பயப்படுறதுக்கு இடம் இல்லை. உடல் மொழி பேசுது, ஒரு நடிகனுக்கு அது முக்கியம். வெளி மொழி பேசுது, அது ஒரு நடிகனுக்கு மிக முக்கியம். முகமொழி பேசுது, அது ஒரு நடிகனுக்கு மிக முக்கியம். அவர் தமிழ் பேசுவாருங்கிற அதிசயத்தை அவருடைய நண்பர் யாரோ சொன்னாங்க. இது தமிழ்நாட்டுக்கு பெருமை. ஏன்னா அவர் தமிழ் தான் பேசணும். தங்கர் வந்து தமிழ் தான் பேசுவார். தமிழில் பேசலைன்னு அவர் திட்டுறது கூட தமிழில் தான் திட்டுவார். இந்த எல்லா எதுலையுமே எனக்கு குறை தெரியல, அத்தனை அம்சங்களும் இருக்குது. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் தம்பி, நீங்கள் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கும்போது இப்படி கை கட்டி இப்படி நின்றுருந்தீங்க. இது உங்களுடைய கெரியர் முடிகிற வரைக்கும் இருக்கணும். இன்னைக்கு நிறைய நடிகர்கள் கிட்ட அதுதான் இல்லை. ஒரு படம் ஓடணுன்னே அவங்களுடைய இப்படி இருந்து இப்படி வர்றாங்க, அதுக்கப்புறம் இப்படி வர்றாங்க, அதுக்கப்புறம் இப்படி போகிறாங்க, அப்புறம் அவங்க விழுந்துடாம தாங்கி பிடிக்கிறதுக்கு பல கைகள் தேவைப்படுது. அது இல்லாமல் இந்த அடக்கம்.
வீடியோவில் பதிவாகுது, போட்டு போட்டு காட்டுறோம்.
விஜித் பச்சான் அப்படின்னு ஞாபகப்படுத்துறாரு. அஜித் பச்சான் கூட அமிதாப் பச்சனோட கம்பேர் ஆகுது இல்லை.
விஜித் பச்சான் நல்லா வருவார், அதுக்கான அறிகுறிகள் எல்லாமே இருக்குது. இதுக்கு 2 சின்ன உதாரணங்கள் சொல்லணும். என் மகன் இதே மாதிரி தான். அவர் எவ்வளோ என்னை விட அதிகமாக கஷ்டப்பட்டிருக்கார் அவர். நான் அதிகமாக கஷ்டப்படலை. 2 உதாரணங்கள் தான் நிகழ்ந்தது. ஒன்று, அந்த படத்தை வாங்கிறதுக்கு, துள்ளுவோது இளமை அப்படிங்கிற ஒரு படத்தை வாங்கிறதுக்கு ஒரு விநியோகஸ்தர் வந்தாங்க. அப்பாவும் மகனும். அவங்களுக்குள்ள ஒரே சண்டை. அந்த பையன் இந்த படத்தை வாங்கிட்டே தீருவேங்கிறான். அவங்க அப்பா வாங்கவே கூடாதுடாங்கிறாரு. இது எங்கள் ஆஃபீஸுக்குள்ளே சண்டை நடந்து, எங்கள் ஆஃபீஸுக்கு வெளியில் நடந்து, ரோட்டில் நடந்து, பாண்டி பஜாரில் நடந்து, திருப்பி அவன் கூட்டிக்கிட்டே வந்துட்டான். வந்து இந்த படத்தை வாங்கிட்டாங்க அவங்க. இது ஒன்று. இனி ஒன்று, ஒரு ஏரியா மட்டும் அந்த படம் விற்கவே இல்லை ரிலீஸுக்கு. நாளைக்கு ரிலீஸ், இன்னைக்கு வரைக்கும். ஒரு பெரிய விநியோகஸ்தரை கூப்பிட்டு அவருக்காக மட்டும் போட்டு காமிச்சேன், நீங்கள் பாருங்க என்ன இந்த படத்தை அப்படின்னு. படம் பார்த்தாரு. படம் பார்த்து வெளியில் வந்தோடனே மற்றவங்களாம் இருக்காங்க, அவரை மட்டும் காணோம். அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டேன், அண்ணே என்னென்ன எங்கே போயிட்டீங்க, உங்களுக்காகத்தானே படமே போட்டேன். என்னென்ன சொல்ல சொல்கிறீங்க, நம்ம பையன் நம்ம கண்ணுக்கு அழகாக இருப்பான், காசு கொடுத்து படம் பார்க்குறவனுக்கு அழகாக இருப்பானா? அவ்வளோதான் அவருடைய பதில். அதுக்கப்புறம் அதே விநியோகஸ்தர் ஒரு 2 ஆண்டுகள் கழித்து வந்து, அண்ணே எப்படியாவது தம்பி படத்தை எனக்கு வாங்கி கொடுங்கண்ணேன்னு கெஞ்சினார். இது உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும். இதே மாதிரி விமர்சனங்கள் வரும், இதே மாதிரி உந்துதலும் வரும், இதே மாதிரி வெற்றிகளும் வரும். எல்லாத்தையும் மீண்டு நிதானமாக நின்று, ஆனால் உங்களுக்கு நிதானம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு உங்கள் அப்பா இருக்கார். எத்தனை கதாநாயகர்களுக்கு அப்படி அப்பாக்கள் இருக்காங்கன்னு தெரியல. ஒரு பெரிய போராளி தங்கர் பச்சன்கிறது, வாளில்லாத போராளி, ஒளி வீச்சிலே வெற்றி கண்டவர் அவர். அதனால் உங்களுக்கு வெற்றிக்கான அத்தனை வழிகளும் போடப்பட்டிருக்கு. அதில் பிரயாணித்து வெற்றி வாகை சூட உங்களுக்கு என் ஆசீர்வாதங்கள், என் குடும்பத்தின் ஆசீர்வாதங்கள். நீங்கள் நல்லா வரணும். அடுத்து ஒரு பெரிய விழாவில் சந்திப்போம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். தங்கர் பச்சான் சார் வந்து நிறைய ஒரு சினிமாட்டோகிராஃபராக நிறைய நியூ டேலண்ட், புது டைரக்டர்ஸை வந்து அவங்களோட விஷனை, அவங்களுடைய எண்ணங்களை, கனவுகளை விஷுவலைஸ் பண்ணுறதுல ஒரு இன்ஸ்ட்ருமெண்டலான ஆளாக இருந்திருக்காரு. நிறைய பெரிய படங்கள் அவர் சினிமாட்டோகிராஃபி பண்ணி புது டைரக்டர்ஸ் பண்ணி நிறைய படங்கள் பெருசாக வந்திருக்கு. அவருடைய உதவியாளர்களையும் அவர் சரியாக மோல்ட் பண்ணியிருக்காரு. ஒரு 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 டைரக்டராக, ஒரு சினிமாட்டோகிராஃபராக மட்டும் இல்லாமல் ஒரு டைரக்டராகவும் வந்து ரொம்ப ஏஸ்தட்டிக்காக லிட்ரேச்சர்லேருந்து கதைகளை தேர்ந்தெடுத்து அதை சினிமாவாக மாற்றுற முயற்சிகள்லையும் நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக செயல்பட்டிருக்காரு. அண்ட் இப்போது விஜித்தை வந்து ரொம்ப அது என்ன சொல்கிறது, நிறைய அவரே நிறைய டெஸ்ட் பண்ணி, ஏன்னா வந்து ஒரு யங்ஸ்டருக்கு வந்து அப்பா சினிமாவில் இருக்காங்க, ஒரு ப்ரொடியூசராக இருக்கார், டைரக்டராக இருக்கார், ஆக்டராக இருக்காருன்னா உடனே நம்ம நடிக்கலான்னு ஒரு எண்ணம், அதை பார்க்குற அந்த இதில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவங்கள வந்து அந்த எண்ணம் வந்த உடனே அதுக்கான ஸ்பேஸு உடனே நீ நடிக்கலான்னு ஒரு சினிமா எடுக்கலாம்னு முடிவு பண்ணாமல் ஒரு பயிற்சியை கொடுத்து பல வருஷங்கள் வந்து ட்ரெயின் பண்ண வச்சு விஜித்தை ஒரு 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 மாதிரி ஒரு மோல்டு பண்ணி அதுக்கப்புறமா அவரை நடிக்க வச்சிருக்காரு. இந்த படத்தில் இப்போ நம்ம பார்த்த அந்த சாங்ஸ் அண்ட் ட்ரெய்லரில் வந்து விஜித் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃபில்மில் என்ன பண்ண முடியுமோ ஒரு ஆர்டிஸ்ட் அதில் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் தோணுது எனக்கு இந்த அது பார்த்த வரைக்கும். All the very best. My wishes for a great career.